அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பட்டியல் பிரிவு மக்களுக்கு வழங்கப்பட்ட பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை அருந்ததியருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்பட்டதனுடைய விளைவாக மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமும் ஆதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையரின மக்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். இந்திய சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இந்த சமூகங்கள் பல்வேறு பாதிப்புக்கு ஆளானனுடைய விளைவாக அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளிலே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டன. அதற்கு பிறகு இந்திய அரசியல் சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு இந்திய அரசியல் சாசனத்திலேயும் சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்ட், சமுதாய ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மற்றும் ஆதிதிராவிடர் பறையர் சமுதாய மக்களுக்கு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்த இரண்டு சமுதாய மக்களும் தமிழ் மண்ணினுடைய மூத்த தமிழ் குடி மக்கள் ஆவர். ஆனால் அவர்களுடைய இடஒதுக்கீட்டை முழுமையாக பறிக்கக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவருடைய தலைமையில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு அது மூன்று அருந்ததியர் என்று அழைக்கப்படக்கூடிய சமுதாயத்திற்கு மூன்று சதவீதம் என்பது என்று மட்டும் ஒதுக்காமல் அவர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீட்டையும் உறுதி செய்து எஞ்சியிருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்திலேயும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டது. அன்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திலேயே எதிர்ப்பு தெரிவித்து நான் வெளிநடப்பு செய்தேன். அதற்கு பிறகு பல அரசியல் கட்சிகளுடைய ஆதரவோடு அதை வந்து அமலாக்க துவங்கினார்கள். என்று கடந்த பதினஞ்சு வருடத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தில் அமலாக்க தொடங்கினார்கள். இதில் ஏறக்குறைய பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட உயர் பதவிகள் நியமிக்கப்பட்டதில் ஏறக்குறைய பதினாறு மாவட்டங்களில் அடர்த்தியாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும், அதேபோல வடக்கு மாவட்டங்களில் மிக அடர்த்தியாக வாழக்கூடிய ஆதிதிராவிடர் பறையர் சமுதாய மக்களுக்கும் ஒரு இடம் கூட கிடைக்காத அளவிற்கு அந்த இடஒதுக்கீடு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த உள் இடஒதுக்கீடு சம்பந்தமாக கொடுத்த தீர்ப்பு தீர்ப்பின்படியே அதாவது உள்ளிடதுக்கு அதாவது பட்டியல் பிரிவினருக்கான இடஒதுக்கீடுகளை பிரித்து வழங்குவதற்கு நாங்கள் சம்மதிக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் அந்த பிரித்து வழங்குவது எந்த விதத்திலும் எந்த ஒரு சாதியினருக்கு சமுதாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடாது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த விதமான பாகுபாடும் காட்டப்படக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை மீறி இன்று தாங்கள் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்பதைப் போல ஸ்டாலின் அரசும் அதை வந்து அந்த அநியாயத்தை செய்து கொண்டு அதுக்கு பேரு சமூக நீதி என்றும் திராவிடம் என்றும் அவர்கள் பெயரிட்டு வருகிறார்கள். எனவே இந்த அரசு இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்திய அரசியல் சாசனத்தினுடைய வழங்கப்பட்டிருக்கூடிய அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை எந்த காரணத்துக்கொண்டும் அதில் வந்து சிதைப்பு ஏற்படுத்தக்கூடாது. யாராவது ஒரு சமுதாயத்துக்கு அவர்கள் வந்து மூன்று சதவீதமோ நான்கு சதவீதம் கொடுப்பது என்று சொன்னால் எப்படி உயர் பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுக்கு அப்பாற்பட்டு கொடுக்கிறார்களோ அதுபோல கொடுத்துக் கொள்ளலாமே தவிர இந்த பதினெட்டு சதவீதத்தை இடஒதுக்கீடு தொடக்கூடாது என்று வலியுறுத்தக்கூடிய வகையில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலேயும் முதற்கண் கருத்தரங்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று முதற்கட்டமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த கருத்தரங்கை நாங்கள் வந்து துவங்கியிருக்கிறோம். தொடர்ந்து நாளை திருநெல்வேலி, அதற்கு பிறகு தென்காசி, விருதுநகர், அதுக்கு பிறகு ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை என முதற்கட்டமாக ஏழு மாவட்டங்களிலேயும், அதுக்கு பிறகு மீண்டும் மார்ச் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே பன்னெண்டாம் தேதி துவங்கி அடுத்து ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்கு அனைத்து மாவட்டங்களிலிருந்து கருத்தரங்கம் நடைபெறுகிறது. கருத்தரங்குடைய நிறைவாக இதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களிலேயும் பொதுக்கூட்டங்கள் அல்லது ஒரு மூன்று மாவட்டங்களுக்கு ஒரு மையமாக வைத்து பொதுக்கூட்டங்கள், அதுக்கு பிறகு டிசம்பர் மாதத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய மாநாடும் நடத்தவிருக்கிறோம். அதற்கான கருத்தரங்கும் ஆலோசனை கூட்டம் தான் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக இன்று மூன்று மணிக்கு தொடங்கி இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது வந்து நம்முடைய நிர்வாகிகள் பல்வேறு அனைத்து நிர்வாகிகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து நாங்கள் வந்து நிறைவாக வந்து அதுக்கு தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாடு அரசு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை எந்த காரணமும் சிதைக்கக்கூடாது. அது தேவேந்திரோட மக்களுக்கும் ஆதிதிராவிடர் மக்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டை வந்து சிதைக்கக்கூடாது, அது அப்படியே வழங்கப்பட வேண்டும். நீங்கள் மூன்று பெர்சன்ட் உங்களுக்கு வேறு யாருக்காவது சாதி கொடுப்பது என்று சொன்னால் நீங்கள் வந்து எப்படி வந்து இந்த அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்களோ, எப்படி வந்து மத்திய அரசு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டு வந்து இந்த இடஒதுக்கீடு வராமல் கொடுக்குதோ அதுபோல் நீங்கள் மூன்று கொடுத்தாலும் சரி நாலு கொடுத்தாலும் சரி அதை பற்றி நாங்கள் ஆட்சேபிக்கலை. ஆனால் பதினெட்டு சதவீதத்தில் எந்த காரணத்தை கொண்டும் பாகுபாடு வந்து ஒரு சிதைவை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். இதுதான் வந்து எங்களுடைய தெளிவான கருத்து.
சார், அந்த மாஞ்சோலை எஸ்டேட் சம்மந்தமாக சிஎம் வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க, அப்புறம் பார்க்காம போயிட்டாங்க.
ஆ எப்படிங்க?
மாஞ்சோலை எஸ்டேட்டு தொழிலாளர்கள் வந்து சிஎம் வந்து பார்க்குறதா சொன்னாங்க, அப்புறம் பார்க்காம போயிட்டாங்க.
ஆமாம்,
அது என்ன ஒரு மாற்று
இல்லை, அதாவதுங்க மாஞ்சோலை என்ற அடையாளம் வந்து மாஞ்சோலை மற்ற அந்த மக்கள் குடியேறிய பிறகுதான் மாஞ்சோலைக்கு அடையாளம் வந்தது. பல பேர் வந்து ஃபாரஸ்ட் ஏற்கனவே இருந்து இந்த மக்கள் குடியேறிந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, அந்த ஃபாரஸ்ட்டை உருவாக்குன்றே இந்த மக்கள் தான் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அம்பாசமுத்திரம் பகுதி வந்து வெறும் மொட்டைக்காடாக கிடந்தது, பொட்டக்காடாக கிடந்தது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சம் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டு அவர்கள் வந்து அந்த காட்டை உருவாக்கியவர்களே அவர்கள்தான். அவர்கள் புலியோடும் வாழ பழகி ப பழகிட்டாங்க, யானையோடும் பழகிட்டாங்க, சிறுத்தையோடும் பாம்புகளோடும் எல்லாரும் வாழ்ந்து தான் வர்றாங்க. அதே போல் வனப்பகுதியில் வாழ்கிறது மாஞ்சோலை மட்டும்தான் வனப்பகுதியில் வாழல. அப்படி பார்த்தா கொடைக்கானல் வாழக்கூடியவர்கள் யார்? மா இந்த வால்பாறையில் யார் இருக்கிறாங்க? ஊட்டியில் யார் இருக்கிறாங்க? இந்தியா ஃபுல்லாக வந்து ஏறக்குறைய இருபத்தி ஏழு முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து மலையை தான் வாழ்ந்துருக்கிறாங்க. அதனால் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தொடர்ந்து வந்து அந்த மாஞ்சோலையை சிலர் குறிவைத்து அந்த மக்களுக்கு இடையூறு செய்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த மக்கள் தங்களுடைய குறைகளை தெரிவித்துக் கொள்வதற்காக ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு மாவட்டத்தை சுற்றுப்பிரயாணம் செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அதில் சாதி மதம் மொழி இன வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் மனு அளிக்கிற போது அந்த மக்களுடைய வந்து ஒரு அது வந்து ஏறக்குறைய ஒன்பது மாதமாக அவங்க வேலையில்லாமல் இருக்கிறாங்க. எனவே அவர்கள் ஒரு குழுவாக வந்து மனு கொடுக்க வந்து இருக்கிற போது இன்னும் சொல்லப்போனால் அவர் கூட முன் வரல. நீங்கள் ஏற்கனவே அவர்களுக்கு வந்து கிராம நிர்வாக அலுவலர்கள் தாசில்தார் மூலமாக அந்த மாஞ்சோலைக்கு சென்று முதலமைச்சரை பார்ப்பதற்கென்று ஒரு குழுவை தயார் செய்து கொண்டு வந்து மு முதல் நாளே வந்து செயின்ட் சேவியர் காலேஜில் தங்க வச்சுட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து அவங்கள அவமானப்படுத்தி பார்க்காம பண்ணால் என்ன நியாயம் இது? ஏன்னா அன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடந்து கொண்டது எந்த விதத்திலும் சரியாக இருந்தல்ல. அவர் திமுகவினுடைய தலைவராக இருந்தாலே அது வந்து அது செய்யக்கூடாது. ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எட்டு கோடி தமிழ் மக்களுக்கான ஒரு முதலமைச்சராக இருந்துட்டு ஒரு பகுதி மக்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எடுத்து சொல்வதற்கு வருகின்ற பொழுது அதுவும் அழைச்சிட்டு நீங்கள் வந்து பார்க்காமல் சென்றது வந்து எந்த விதத்திலும் ஏற்படுவதில்லை. இதற்குண்டான விலையை வந்து அவர்கள் விரைவில் அறிவிப்ப அறிவிப்பார்கள்.
சார், இந்த மும்மொழி கொள்கை சம்பந்தமாக
இந்த மும்மொழி கல்விக் கொள்கை.
எப்படிங்க?
மும்மொழி கொள்கை
இல்லை, மும்மொழி கொள்கை வந்து இப்போ இல்லை, அது வந்து இப்போ முதல்ல இப்போ மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்குமான ஒரு அதிகார பிரச்சனையாக இருக்குதுங்க. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, மாநில அரசாங்கத்துக்கு என்ன அப்படிங்கிறது இன்னும் யாருக்குமே வெளிப்படையாக தெரியல. மத்திய அரசாங்கமும் தங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறத முதல்ல அவர்கள் சொல்லணும். மாநில அரசாங்கம் எந்த அடிப்படையில் இதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லணும். அப்போ தான் அது மேலே கருத்து சொல்ல முடியும். ரெண்டு பேரும் மூடு மந்திரமாக இருந்தால் அது மேலே சொல்ல முடியாது.
இந்த பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு.
குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரிக்கும்.
அதாவதுங்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து ஒரு மாநில அரசுக்கு இருக்குது. இவர்கள் இருக்கிற அதிகாரத்தையே பயன்படுத்தி இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்க முடியல. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கற்பழிப்பு இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய செய்திகளாக இருக்குது. பத்து வருடங்களுக்கு முன்பு, பாஞ்சு வருடங்களுக்கு முன்பு எங்காவது ஒன்று ரெண்டு தான் கேள்விப்பட்டிருப்போமே தவிர, இது மாதிரி வந்து ரெண்டாம் வகுப்பு படிக்கிற குழந்தை, நான்காம் வகுப்பு படிக்கிற குழந்தை, ஆறாம் வகுப்பு படிக்கிறது, பள்ளிக்குள்ளேயே ஒரே குழந்தையை மூன்று ஆசிரியர்கள் பலாத்காரம் செய்த அந்த பெண்ணுங்கிறது, இந்த மாதிரி சமூக கொடுமையை வந்து தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே கேள்விப்படுறத தமிழ் சமுதாயமே அறியல. மொத்த மொத்தமாக சட்டம் ஒழுங்கு யார் கட்டுப்படுத்தணுமோ அவங்க கையில் இல்லை. இது முதல்ல தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கை வந்து முழுக்கமாக அவரவர்கள் அவரவர் கையில் எடுத்துட்டாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, முத பத்தாண்டு காலம் வந்து இந்த பாலியல் வழக்கு புகார் பதிவு செய்யப்படவில்லை, அது வந்து மூடி மறைக்கப்பட்டது. இப்போ வந்து அதை வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்படுகிறது, கைது.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒன்றில் வரை ஆட்சி இருக்கிற போது அவங்க பதிவு பண்ணலையா? இல்லை, நாங்கள் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, அன்னைக்கு இவங்க பதிவு பண்ணலையா?
இல்லை, அவங்க அவங்களுடைய குற்றச்சாட்டு.
அப்போ எழுபத்தி ஒன்றில் மீண்டும் ஆட்சிக்கு வந்து எழுபத்தி ஆறு பேரில் ஆட்சியில் இருந்தாங்களா, அன்னைக்கு பதிவு பண்ணலையா? எண்பத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று பேரில் ஆட்சியில் இருந்தாங்களா, அன்னைக்கு இவங்க பதிவு பண்ணலையா? ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலும் ஆட்சியில் இருந்தாங்களா, அன்னைக்கு இவங்க பதிவு பண்ணது என்னாச்சு? அப்போ ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும் ஆட்சியில் இருந்தாங்களே, ஏன் எல்லாம் அன்னைக்கு ஏன் பதிவு பண்ணல? அப்போ அன்னைக்கெல்லாம் அந்த இத்தனை மாதிரி சம்பவம் நடந்தது நாங்கள் பதிவு பண்ணலின்னு சொல்கிறாங்களா? என்ன சொல்ல வர்றாங்க?
இப்போ பள்ளி குழந்தைகளுடைய பாலியல் இது அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
அதான் அதான் சொன்னேன்
அதுக்கு அரசோட நடவடிக்கை.
சார், இது போக சார், இப்போ கள்ளச்சாராய கொலைகள் வந்து அன்னைக்கு ரெண்டு பேருக்கு பதினாலு சொன்னீங்க. அந்த மாதிரி கொலைகள் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு.
சார். வந்து
போதைப் பொருள் கடத்தல்.
ஒரு ஒரு ஆட்சி வந்து மக்களுக்கு வந்து முதல்ல சாப்பாடு கொடுக்குறியோ எது கொடுக்குறியோ இல்லையோ, மக்கள் வந்து ஆட்சியாளர்கள் வந்து அந்த மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும். அதுதாங்க வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலைமை உருவாயிடுச்சுங்க, அதான் சொல்ல முடியும்.
இப்போ தமிழ்நாட்டில் மக்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றீங்க
பாதுகாப்பற்ற நிலை உருவாயிடுச்சு. இது இது இதனுடைய வெளிப்பாடு எப்படி காட்டுது? இது பள்ளி குழந்தைகள் வந்து இப்படியெல்லாம் வந்து நடக்கிற அளவுக்கு வந்து வெளிப்படையாக வருது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அது?
தமிழக வெற்றி கழகத்தை சொன்னீங்களா சேர்வதற்கு ஒரு நாள்
இல்லை, நான் இன்னைக்கு இவ்வளோ நிறைய சொல்லிட்டோம்.
சார். அப்புறம் ஒன்றே ஒன்று சார், நம்ம இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து ஆனந்தா கிராமத்தில் இருந்து உங்களை கல்குவாரி சம்மந்தமாக
அதை மட்டும் சொல்லிடுங்க.
அதாவது தமிழ்நாட்டில் வந்து இப்போ என்னென்னா, எந்த வளர்ச்சி இருக்குதோ இல்லையோ, தொழிற்சாலைகள் வருதோ இல்லையோ, ஆனால் முதல்ல ஆற்று மணல் கொள்ளை நடந்தது. இப்பொழுது வந்து மூலை முடக்கெல்லாம் கல்குவாரிகள் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு மக்களுக்கு. எல்லா மாவட்டங்கள்லையும் நீங்கள் வந்து வேளாண்மை நிலங்களுக்கு பாதிப்பை உருவாக்கக்கூடிய வகையில், சாலைகளுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வகையில், போக்குவரத்துக்கு இடையூறு செய்யக்கூடிய வகையில், கிராம சாலைகளிலும் கூட பத்து டன்னு இருபது முப்பது டன் எடுத்துகிட்டு போகிற மாதிரி லாரிகளை வச்சு செய்யக்கிற அளவுக்கு வந்து எண்ணற்ற கல்குவாரிகள் உருவாயிடுச்சு. இப்போ வந்து ஆலந்தா மற்றும் வந்து அந்த உளக்குடி பகுதியில் ரெண்டு முதல் ஒரு குவாரி இருந்ததுங்க. அந்த குவாரி வந்த பிறகு அந்த பகுதியில் இருக்கிற பதினஞ்சுலேருந்து இருபது தோட்டத்தில் இருக்கிற கிணத்து நீர் வந்து ஆழமாக போயிடுச்சு. அந்த இருபது குடும்பம் அவுட்டுங்க. இப்போது அதே போல் வந்து இன்னொரு கிராமத்துலேயும் அதே போல் ஒரு பாதிப்பு. இப்போ ஆனந்தா கிராமத்தில் இன்னொரு புதுசாக ஒரு குவாரி வந்தால் இதை விட அதே கிராமத்துக்கு அந்த கிராமத்துக்கு உளக்குடிக்கு என்ன பாதிப்பு வந்தோ அதே பாதிப்பு வருங்கிற அடிப்படையில் தான் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இப்போ வந்து விளாத்திக்குளம் பகுதியில் புதிய குவாரிகள் கொடுத்து அங்கே எதிர்ப்பு இருக்குது. இந்த மா தூத்துக்குடி மாவட்டமே இப்போ வந்து இந்த மண்டம் அதாவது வந்து மாசு கூடாதுங்கிறதுக்காக ஸ்டெர்லைட் இது போராடினாங்க. ஆனால் அதே அதை விட பல மடங்கு மாசை உருவாக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு செயல் வந்து இப்போ கல்குவாரிகள் மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு உருவாயிட்டு வருது. அதனால் ஆலந்தா, உளக்குடி, அதே விளாத்திக்குளம், தமிழ்நாடு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கெல்லாம் கல்குவாரிகள் வந்து இருக்குதோ அது வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை உருவாக்கிட்டு இருக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்க புதிய தமிழகம் என்னென்ன ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு?
சார் வந்து அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோங்க. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையை இன்றைக்கி பார்ப்போம், நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனையை நாளை சந்திப்போம். இப்போ வந்து மக்களுக்கு வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இப்போ எங்கள் நாங்கள் வந்து இடஒதுக்கீடுகள் வந்து அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்ட உரிமை, அது ஒரு அரசாங்கம் பறிக்கிறதுக்கு எந்த விதத்திலும் அவர்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, அவங்க செய்கிறாங்க. ரெண்டாவது அனைத்து மக்களுக்கான பிரச்சனை. இப்போ வந்து இது தூத்துக்குடி மாவட்டத்திலையும் கூட பல பேர் வந்து பல கிராமங்கள் வந்து இந்த மாநகராட்சியில் சேர்த்தால் அவர்களுடைய நூறு நாள் வேலை போயிடும், அதே போல் அந்த கிராமத்துக்கு உண்டான வளர்ச்சிகள் போயிடும்னு போராடுறாங்க. ஸோ இதுபோல் இந்த மாதிரி வந்து இல்லாத பிரச்சனைகள்லாம் உருவாக்குறாங்க, இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லை. ஒட்டுமொத்தமாக ஒரு சமநிலையற்ற தன்மை வந்து தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சு. என்ன ப்ராமிஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்தாங்களோ அது அத்தனை ப்ராமிஸும் அது அத்தனையும் வேஸ்ட்டாக போச்சு. மக்கள் வந்து இந்த ஆட்சியாளர்கள் மீது முழுமையான நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். இந்த காலம் அடுத்த ஒரு வருஷம் எப்படி போகுமோ அப்படிங்கிற ஒரு அதுக்காகத்தான் காத்துட்டு இருக்கிறாங்க.
தொடர்ந்து மத்திய அரசு இது சம்மந்தமாக குற்றச்சாட்டு அதிகமாக சொல்கிறாங்களே, நிவாரண நிதி வரலங்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பேரிடர் கால நிவாரண நிதி வழங்கப்படலைன்னு சொல்கிறாங்க.
இல்லை, முதல்ல வந்து we have to set in order our house. நம்மக்கிட்ட இருக்கிற முதல்ல நம்ம வீட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் பண்ணணுங்க. இங்கே தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு உங்கள்கிட்ட கொடுத்துருக்குது, அதை வச்சு என்ன செஞ்சீங்க? கனிம வளத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பவர் வாங்குறீங்க, அதில் வந்து நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க ஆச்சுங்களா? அதான் கேள்வி.
இப்போ எல்லா கட்சிகளும் இனிமே கூட்டணி அதெல்லாம் பேச்சுவார்த்தை ஆயிடுச்சு. புதிய தமிழகத்தோட நிலை இனிமே என்ன இருக்கு?
எல்லா கட்சியும் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் நாங்களும் பேசிகிட்டு இருப்போம்னு அர்த்தம். இல்லை, எல்லா கட்சியும் பேசிகிட்டு இருந்தால் நாங்களும் பேசிகிட்டு இருப்போம். எப்படி? இல்லை, அவங்களே சொல்லிட்டாங்களா?
நீங்க மறுபடியும் ஓட்டம் தான் நிற்பீங்களா
இல்லை சொல்கிறேன். அதனால் எல்லா கட்சியும் பேசிட்டு இருந்தால் நாங்களும் பேசிட்டு இருக்கணும்னு அர்த்தம். எல்லா கட்சியும் அவர் ஒரு அவர் கட்சியை வளர்ச்சி பண்ணாங்கன்னா நாங்களும் கட்சியை வளர்ச்சி பார்க்குறோம் அர்த்தம்.
சார்? நீங்க மறுபடியும்
எல்லா கட்சியும் எப்படி இருக்கிறாங்களோ அதே போல்.
சார் நீங்க மறுபடியும்.
நடிகர் விஜய் வந்து நடிகராக இருந்தவர் இப்போ அரசியல் கட்சி தலைவராக இருக்காரு. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
இன்னைக்கு அதை பற்றி நான் வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் நான் வந்தது வந்து அந்த ரெண்டு மேட்ரு ரெண்டு மேட்ரு ஃபோக்கஸ் பண்ணுங்க. சந்தோஷம், வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.